எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சமீபத்தில் ஒரு செய்தி பார்த்தேன், ஒரு டிவி நியூஸில். செவிலியர்கள், அதாவது ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸில் செலக்ட் பண்ண ஸ்டாஃப் நர்சஸ்லாம் வந்து எங்களை நிரந்தரமாக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கை வச்சு தெருவில் இறங்கி ஒரு போராட்டம் ரோட்டில், அது சென்னையில். கொஞ்சம் மனசுக்கு ஒரு கஷ்டமாக தான் இருந்துச்சுங்க அதை பார்க்குற பொழுது. எத்தனையோ உயிர்களை காப்பாற்றுவதற்காக தன்னுடைய உழைப்பையும் அறிவையும் கொடுக்கிற அந்த ஸ்டாஃப் நர்சஸ் எல்லாம் ரோட்டில் உட்கார வச்சுட்டோமே அப்படிங்கிறது ஒரு சின்ன வருத்தம் இருக்குங்க. சின்ன இல்லைங்க, பெரிய வருத்தம்ங்க. ஏன் அது ஸ்பெஷலாக அவங்களுக்கு நான் சொல்லணும் அப்படிங்கும்போது சொல்லணும்னா, எங்க இப்போ எல்லா துறையும் நல்ல துறைகள் தான். அந்த துறையில எங்கோ சில பேர் செய்கிற குறைகளுக்காக ஒட்டுமொத்த துறையவே நம்ம குறையா சொல்லிட முடியாது இல்லையா? அந்த வகையில அரசு மருத்துவமனையில் பணியாற்றுகிற இந்த செவிலியர்கள், உண்மையிலே சொல்கிறேன், மனம் திறந்து சொல்கிறேன், நான் ஒரு மருத்துவர் இருந்தாலும் சொல்கிறேன், செவிலியர்கள் மிக மிக முக்கியமானவர்கள். இன்னைக்கு ஒரு அரசாங்கத்துக்கு 1000 பிரச்சனைகள் இருக்கு, பாவம் 1000 கடமைகள் இருக்கிறது, 1000 தேவைகள் நிறைவேற்றுவதற்கான விஷயங்கள் இருக்குது, நிறைய பல கோடிகளை வந்து செலவு பண்ண வேண்டியதுக்கு, அதெல்லாம் மறுப்பதற்கல்ல. அதுவும் மருத்துவத்திற்கு வந்து தினம் தினம் செலவு தான் ஒரு அரசாங்கத்துக்கு. 1% கூட வருமானம் இல்லாத செலவு. பெரிய பெரிய பிரம்மாண்டமான கட்டிடங்கள், உள்கட்டமைப்பு வசதிகள், அது மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையாக இருக்கட்டும், பெரிய மாவட்ட மருத்துவமனை, தாலுகா மருத்துவமனை, பிஹெச்ன்னு சொல்லிட்டு இதை நிர்வாகம் பண்ணுவதுங்கிறது அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய சவால். உண்மையில அதெல்லாம் உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயம். அந்த உள்கட்டமைப்பு வசதிகள் இருக்கிறது, மருத்துவ உபகரணங்கள் இருக்கிறது, கருவிகள் இருக்கிறது, டெக்னீஷியன்ஸ் இருக்கிறாங்க, நிறைய மருத்துவர்கள் இருக்கிறார்கள். இவ்வளவு பேர்களையும் ஒருங்கிணைச்சு சம்பளம் கொடுத்து நிர்வாகம் பண்ணுவது கடினமான பணிதான். ஆனால் ஒன்று சொல்கிறேன், இத்தனை இருந்தாலும், இத்தனை வசதிகள் இருந்தாலும், அடித்தட்டு மக்கள், ஏழை மக்கள், கிராமப்புற மக்கள், ஒரு மிடில் கிளாஸ்க்கும் கீழே கூலி தொழிலாளி எல்லாம் இன்னைக்கு போற இடம் வந்தானா அரசு மருத்துவமனை தாங்க இல்லையா? அப்ப இந்த அரசு மருத்துவமனைகளை பல்வேறு விதமான நோய்கள், இன்னைக்கு நோய் அதிகமாயிடுச்சுங்க. ஹார்ட் அட்டாக்கா இருக்கட்டும், சுகரா இருக்கட்டும், கேன்சரா இருக்கட்டும், விதவிதமான நோய்கள் இன்னைக்கு பெருத்து போயிடுச்சு. விபத்துகள் அதிகரிக்கிறது. ஸோ இத்தனை நோய்களையும் கவனிக்க வேண்டிய இடம், கவனிக்கிற நபர்கள் யார் என்று பார்த்தால் அரசு மருத்துவமனையில் பணியாற்றுகிற அத்தனை ஊழியர்கள். நான் ஒன்று சொல்கிறேன், மனச்சாட்சியோடு பதிவு செய்கிறேன். டாக்டர்கள் 1000 இருக்கலாம், மருத்துவ பணியாளர்கள் இருக்கலாம், டெக்னீஷியன்ஸ் இருக்கலாம், கட்டடங்கள் கருவிகள் 1000 இருக்கலாம்ங்க. ஆனால் இந்த உயிர்களை பாதுகாப்பது என்று சொன்னால் முதன்மையான இடம் இந்த செவிலியர்கள் தாங்க, ஸ்டாஃப் நர்சஸ் தாங்க நான் கொடுப்பேன் நான். ஏன்னா 24 மணி நேரமும் அவங்க தாங்க பணியாற்றுறாங்க. ஒரு மருத்துவர் போய் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு வந்துருவாங்க.
ஒரு டெக்னீஷியன், லேப் டெக்னீஷியன் அந்த நேரத்துக்கு மட்டும் போய் டெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாரு. ஆனால் நோயாளி கூடயே இருந்து நோயாளிக்கு ஒரு எமர்ஜென்சி, ஒரு ஐசியூ, ஒரு ஐஎம்சியூ, ஒரு ஹெட் இன்ஜுரி ஆச்சு, ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு, ஒரு கேஷுவாலிட்டி, அனைத்து விதமான துறைகளையுமே 24 மணி நேரம் யாராவது ஒரு நர்ஸ் பணியாற்றி கொண்டே இருப்பார் என்று சொன்னால் அது செவிலியர்கள் தாங்க. அவர்கள் உண்மையிலே நான் மனம் திறந்து பாராட்டணும், நன்றியோடு நம்ம நினைச்சு பார்க்க வேண்டிய ஒரு துறை அது. அவர்களை ரோட்டில் உட்கார வைப்பது கஷ்டமாக இல்லையா? இந்த அரசாங்கத்துக்கு ஒரு ரிக்வஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இன்றைக்கெல்லாம் வந்து சர்வீஸ் குறைஞ்சிக்கிட்டே வருது. எத்தனை பேர் வந்து இது மாதிரியான துறையை தேர்ந்தெடுக்கிறாங்க, வேற மாதிரி ஆயிடுச்சு. இப்ப வெறும் பொருளாதாரத்துக்காக மட்டுமே இந்த துறையை தேர்ந்தெடுத்து வரல, அதை தாண்டி இந்த சமூகத்துக்கு ஒரு மருத்துவ ரீதியான ஒரு சர்வீஸை பண்ணணுங்கிற எண்ணத்தோடு தானே அவங்க அந்த துறையை தேர்ந்தெடுக்கிறாங்க. டிப்ளமோ நர்சிங்கு, ஒரு பிஎஸ்சி நர்சிங், அந்த மாதிரி. இப்ப அவங்களுக்கான உரிய அங்கீகாரத்தையும் உரிய பொருளாதாரத்தையும் கொடுக்க வேண்டியது ஒரு அரசாங்கத்துடைய கடமை இல்லையா? ஏன் சொல்லனா, அரசாங்கம் இப்ப மூணா பிரிச்சிருக்கு. ஒண்ணு, நேரடியாக அரசாங்கம் தேர்ந்தெடுக்கிற நிரந்தர ஸ்டாஃப் நர்சஸ், பெர்மனன்ட் ஸ்டாஃப் அவங்க, அது அரசாங்கம் நல்ல சம்பளம் கொடுக்குது. இரண்டாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் பேசிஸ்ல எடுக்குது. இப்ப பிரச்சனை இந்த மாதிரி பண்ண அந்த கான்ட்ராக்ட் பேசிஸ்ல போனவங்க என்றைக்காவது ஒரு நாள் நம்மளை நிரந்தரம் செய்து விடுவார்கள் அரசாங்கம் என்ற நம்பிக்கையோடைய தன்னுடைய கடினமான வீட்டு சூழல், குடும்ப சூழலையும் தாண்டி உழைப்பையும் அறிவையும் டெடிகேட் பண்ணியிருக்கிறாங்களே, அவர்களுக்கு என்ன இந்த அரசாங்கம் கொடுக்க போகிறது? சம்பளம் தான் கொடுக்குறோமே. ஏன் சம்பளம் கொடுக்குறீங்க, அது ஒரு விதமான சம்பளம் தான். அதை தாண்டி அவர்களுக்கான அங்கீகாரம். மூன்றாவது ஒண்ணு இருக்கு, யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கீம் சிஸ்டம் சொல்லிட்டு அதுல தேர்ந்தெடுக்கிறாங்க. அவங்களுக்குலாம் 8000 தான் முதல் சம்பளம். அடுத்தடுத்த வருஷத்துக்கு கூடுமா என்னன்னு தெரியல எனக்கு. பட் அடிப்படை சம்பளம் 8000 தான் இருக்குது. இந்த 8000க்கு எத்தனை மணி நேரம் அவர்கள் உழைப்பை கொடுக்கிறார்கள்? அதனால என் அரசாங்கத்துக்கு உண்மையிலேயே பொதுமக்கள் சார்பான ஒரு வேண்டுகோளை நான் வைக்க நினைக்கிறேன். எல்லாருடைய சார்பாக, மக்கள் சார்பாக, நிச்சயமாக செவிலியர் சார்பாக அல்ல, இந்த மக்கள் சார்பாக. ஏன்னா இந்த மக்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னா, ஒரு நோயின்னு போட்டானா சந்தோஷமாக அல்லது நல்ல விதமா வெளியே வரணும்னா அந்த ஸ்டாஃப் நர்ஸால தான் எங்க நாடி அவர்களுக்கு நாங்கள் நன்றி கொடுக்க நினைக்கிறோம். அவர்கள் நம்ம நல்லா சந்தோஷமா வச்சுக்கணுங்க. அவர்கள் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருந்தால் தாங்க மக்கள் நாங்க நல்லா இருக்க முடியும். அதுக்கு அரசாங்கம் நிச்சயமாக அவங்களுக்கான ஒன்று நிரந்தரம் செய்தல், இன்னொன்று சம்பளத்தை அதிகரித்து கொடுக்குதல். என்னென்னமோ நம்ம மகளிருக்கான திட்டங்கள் நிறைய செலவு பண்ணுதுங்க அரசாங்கம். ஆனா என்னை பொறுத்த மட்டில் மகளிருக்கான திட்டத்தில் முதன்மையாக கொடுக்க வேண்டியது அரசு மருத்துவமனையில் பணியாற்றுகிற அத்துணை செவிலியர்களுக்கும் சந்தோஷத்தை கொடுப்பதுங்க, மகிழ்ச்சியை கொடுப்பது, உரிய சம்பளத்தையும் நிரந்தரமாக்குவது. நன்றி, வணக்கம்.